கம்பன் இறைவன் யார் என்ற கேள்விக்கு ஒரு அழகான விளக்கத்தை கடவுள் வாழ்த்தில் வைக்கிறார். உலகம் யாவையும் தாம் உள ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இறைவன் யார் என்ற கேள்விக்கான ஒரு பியூட்டிஃபுல் டெஃபினிஷன் இது. ஆனா 1000 கேள்விகளை இது எழுப்புகிறது. இப்ப அந்த இறைவன் யாருன்னு சொல்லக்கூடாதா? ராமன் தான்னு சொல்லக்கூடாதா? இல்லை திருமால் தான்னு சொல்லக்கூடாதா? இவர் என்று இடஞ்சுட்டி அவரை காட்டிவிடக்கூடாதா கம்பரே என்று கேள்வி கேட்டுவிட்டு காப்பியத்தில் நகர்ந்து யுத்தகாண்டத்திற்கு வாருங்கள். அங்கு ஒரு கடவுள் வாழ்த்து வரும். அந்த பாடலை படித்து விட்டால் தலையே சுற்றி போகும். என்ன பாடல்? ஒன்றே என்னின் ஒன்றேயாம், பல என்று உரைக்கின் பலவேயாம், அன்றே என்னின் அன்றேயாம், ஆமே என்னின் ஆமேயாம், இன்றே என்னின் இன்றேயாம், உளது என்று உரைக்கின் உளதேயாம், நன்றே நம்பி குடிவாழ்க்கை நமக்கிங்கென்னோ பிழைப்பம்மான்னு ஒரு பாட்டு எழுதுறாரு. இப்போ நான் போய் கம்பர் கிட்ட, கம்பரே கடவுள் யாருன்னு கேட்டால் அவர் என்ன பதில் சொல்றாரு பாருங்க. கடவுள் ஒன்றுன்னா ஒன்றுப்பா, நிறையானா நிறையாப்பா, இருக்குன்னா இருக்குப்பா, இல்லைன்னா இல்லைப்பா, உண்டுன்னா உண்டுப்பா. இப்போ நம்ம என்ன கேட்போம்? கம்பரே நீ எதுக்குப்பா? இப்படி ஒரு பதிலை சொல்றதுக்கு கவி சக்கரவர்த்தி எதுக்குங்க வரணும்? அப்ப கம்பர் எதை சொல்ல முயற்சி செய்கிறார் என்றால், ஒரு செய்யுளுக்குள் இறைவனை என்னால் அடக்கிவிட முடிந்தால் அவன் எப்படி இறைவனாக இருக்க முடியும்? ஒரு விளக்கத்திற்குள் இறைவன் அடங்கிவிட்டால் அவன் எப்படி இறைவனாக இருக்க முடியும்? ஒரு தத்துவத்திற்குள் இறைவன் அடங்கிவிட்டால் அவன் எப்படி இறைவனாக இருக்க முடியும் என்ற கேள்வியை மானுட சமூகத்தின் முன்பு எழுப்புகிறார் கவி சக்கரவர்த்தி கம்பர்.